வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மதுரை எப்படி இருந்தது பார்க்கலாம் வாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் பாருங்கள். வெளியிலலாம் எவ்வளோ காலியாக இருக்க இடம். இப்போல்லாம் கடைலாம் போட்டு ஃபுல்லாக இருக்கும். ரோடு எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். மக்களெல்லாம் எல்லாம் வேக வேகமாக நடக்கிறாங்க. வண்டி இல்லாத சாலைகள் பாருங்கள். சாலையில் ஒரு வண்டி கூட இல்லை. இப்போ அந்த மாதிரி இருக்க முடியுமா பாருங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் தெப்பக்குளம். மன்னர் காலத்தில் பொற்றாமரை குளம்னு சொல்லுவாங்க இதை. சுமார் எழுபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி எடுத்த இந்த காணொலி. இதை வந்து இங்கிலாந்தை சேர்ந்த ஒருத்தர் இந்த காணொலி எடுத்திருக்காரு. யானை பாருங்கள். அந்த ரோடு எவ்வளோ காலியாக இருக்கிறதுனால யானை ஃப்ரீயாக போகுதுக்கு. விநாயகரை வச்சு பெண்கள்லாம் வழிபடுறாங்க. காய்கறி வியாபாரத்துக்காக எல்லாரும் கூடையில் அடுக்கி வச்சிட்ருக்காங்க பாருங்கள். தலையில் அவ்வளோ பெரிய சுமையை வச்சுக்கிட்டு எவ்வளோ வேகமாக நடக்கிறாங்க. நம்மளாலலாம் கொஞ்சம் தூரம் நடந்தாவே நம்மளுக்கு மூச்சு வாங்குது. இப்போது ரெண்டு சின்ன பொண்ணுங்க அந்த படப்பிடிப்பு எடுக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு பாவம் ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது. அவங்கெல்லாம் இப்போ நல்லா வயசானவங்களாயிட்டிருப்பாங்க. இருக்காங்களோ இல்லையான்னு கூட தெரியல. பாருங்கள், வைகை நதின்னு நினைக்கிறேன் இது. அது எவ்வளோ அழகாக மாடை குளிக்க வைக்கிறாங்க, துணி துவைக்கிறாங்க, எல்லா வேலையும் அந்த தண்ணியில் நடக்குது. இப்போ அந்த மாதிரிலாம் இருக்காது. மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். அப்போது மீன் பிடிக்கிற வலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். வியாபாரத்துக்கு பிடிக்கிறாங்களா இல்லை அவங்களுடைய உணவுக்காக பிடிக்கிறாங்களான்னு தெரியல. மீன் பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒன்று எடுத்து உள்ளே போட்டார். குளிக்கிறாங்க. பெரும்பாலும் பெண்களெல்லாம் அப்போ ரவிக்கை இல்லாமல் தான் இருக்காங்க. சாதாரண கைத்தறி உடையை தான் அணிஞ்சிட்ருக்காங்க. இந்த காட்சி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சலவை தொழிலெல்லாம் துணி துவைச்சிட்ருக்காங்க. மாடெல்லாம் தண்ணியில் குளிச்சிக்கிட்டு இருக்குது. இது வைகை ஆறு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மதுரையில் இருக்கிறது வைகை ஆறு தானே. வைகை ஆற்றோட டேம் இது. பாருங்கள், குதிரை வண்டி போகுது. மக்கள் எல்லாருமே ஒல்லியாக தான் இருக்காங்க பாருங்கள். ஒருத்தர் கூட இந்த காணொலியில் குண்டாவே இல்லை. ஆனாலும் ஆரோக்கியமாக இருக்காங்க. நாயக்கர் மஹால் இதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மதுரை எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.